கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் அதிகாரம் 7 வசனம் 6. உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். 1000 உறவுகள் இருந்தாலும் எனக்கென்று ஒருவருமே இல்லையே என்று கவலையோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், உன்னை எனக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டேன் என்று. மோவாபிய பெண்ணான ரூத்தை தமக்காக தெரிந்து கொண்ட தெய்வம் உன்னையும் தம் இரத்தத்தை சிந்தி மீட்டு தமக்காக தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகவே கலங்காதீங்க. அந்நியன் என்று தள்ளிவிடாத கருணை உள்ளம் கொண்ட உன்னத நேசர் என்றும் உங்களோட கூட இருப்பார். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதும் இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.